நம்ம டீச்சர் அம்மா எப்போவுமே அழுது வீடியோ போடுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஜாலியாக வீடியோ போடுறப்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ஆனாலும் நான் சொல்லணும். எந்த பிள்ளைங்க தான் தப்பு செய்யலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? நம்ம மாமனார் மாமியாரோட இருந்தால் தானே நம்ம பிள்ளைங்களும் அதை திருப்பி செய்வாங்க. இது எதனால் சொல்கிறேன்னு தெரில. நான் வந்து எப்படின்னா, என் பிள்ளைங்க தப்பே செஞ்சாலும் அதை நான் மருகி அழுவனை கண்டியே மற்றவங்க முன்னாடி நான் விட்டே கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிள்ளைங்க இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு கண்டென்ட்டுக்காண்டி போடுறீங்களான்னு தெரில. ஆனால் சொல்கிறது நல்லாவே இல்லைங்க. நம்ம பசங்களை நம்மளே மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. அதான் சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம நம்ம மனசு ஒசந்ததாக தான் இருக்கணும், தாழ்ந்தே போகக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நேரம் பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாபம் கொடுக்குறீங்க பிள்ளைங்களுக்கு. உண்மையிலேயே நிறைய பசங்க தாய் தகப்பனை பார்க்கறது இல்லை தாங்க. ஆனாலும் அந்த தாய் தகப்பன் வந்து சபிக்கவே மாட்டாங்க. கழுத போகுதுங்க, அதுங்க எங்கேயாவது போய் நல்லா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுடுவாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்துறீங்க. இது அறிவுரெல்லாம் கிடையாதுங்க. நானும் அம்மா இன்றைக்கி உங்களுக்கு நடந்தது எனக்கும் நடக்கலாம், அதனால தான் சொல்கிறேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் என் பிள்ளைங்கள காலை கடிச்ச செருப்புன்னு நினச்சி விட்டு போயிடுவேன். அதை விட்டுப்புட்டு நான் எப்போ பாரு என் பிள்ளைங்கள திட்டுறதோ சாபம் கொடுக்குறதோ செய்யவே மாட்டேன். இந்த பிறவி எடுத்ததே நம்ம பிள்ளைங்களுக்காண்டி தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுங்களை பெற்று வளர்த்துருப்போம். எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத வார்த்தை பேசி திட்டுறீங்க. அதெல்லாம் நல்லாவே இல்லை. நீங்கள் ஒரு டீச்சர், அதுவும் டீச்சர் இந்த மாதிரி செய்கிறது சுத்தமாக நல்லா இல்லை. நீங்கள் நினச்சா உங்களை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கலாம், உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்கள் உங்கள் மேலே அன்பு செலுத்துகிறவங்க கிட்ட செலுத்துங்க. நம்ம மேலே அக்கறை இல்லைன்னா கழட்டி விட்டு போயிட்டே இருங்க. ஏன் நீங்கள் அவங்கள வல்கராக கூப்பிட்றீங்கன்னு தெரில. அம்மா அம்மாங்கிறது ஒரு பொக்கிஷம். அம்மாவே இந்த மாதிரி பேசலாமா சொல்லுங்கள்? அடுத்தவங்க பேசலாம், அம்மா பேசக்கூடாது. அதனால தான் சொல்கிறேங்க, நம்ம வாயில் வர்ற வார்த்தை ஒரு வார்த்தை இல்லை ஒரு வார்த்தை வயித்தெரிச்சலில் பேசுகிறப்போ கண்டிப்பாக பழிச்சிரும். அந்த மாதிரி பேசாதீங்க. நம்ம எப்போவுமே தர்மர் மாதிரி வாழணும் வாழ்க்கையை. அசிங்கப்படுத்தி வாழக்கூடாது. பிள்ளைங்கள அசிங்கப்படுத்தாதீங்க.